Hi viewers, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் thiraioorpaarvai. இன்னைக்கு நம்ம திரை ஒரு பார்வையில பார்க்க போறது ஒரு அற்புதமான ஒரு சின்ன திரை ஷோ தான்.
சொல்லானாலும் ஓமென்றொலிக்கும் சொல்லாவே.
எஸ், நம்ம singlepasanga.
வெற்றி கொள்ள கிளம்புவோம் போருக்கு.
லாஸ்ட் எபிசோட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பக்தி சுற்று.
சின்ன குமரன் இல்லை, செந்தில் குமரன்.
முருகர் கடவுள் வந்து
இதுல பல பேர் பல வேடங்கள் அணிந்து ரொம்ப அற்புதமா வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க.
தங்கம் அவனே பயப்படாதே, செல்லம் அவளே பயப்படாதே. ஆதி
உண்மையிலேயே அவங்களுடைய திறமைக்கு முதல் என்னுடைய சல்யூட்.
உயிர் போனாலும் கவலை இல்லை. என் இடத்தை பேருடா அழிச்சிட்டீங்களேடா.
ஒரு சரியான நடன அல்லது நடிப்பு பின்புலன் இல்லாத
இந்த அரக்க நாய்க்கு நீ மாமா.
சாதாரண ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்லாம் இன்னைக்கு இந்த அளவிற்கு அட்டகாசமா பண்றாங்கன்னா அது வேற லெவலுங்க.
கன்னடத்தை காந்தாரா எங்க சிமிக்கிற ரூபத்துல திரும்ப வந்தாரா?
பொதுவா பக்தி சுற்றை பார்த்த உடனே ஒரு ஃபீல் வரும் இல்லையா, அந்த ஃபீல்
அரக்க அரக்க கிட்ட போட சொன்னா அருளூசு கிட்ட போட்டு வந்திருக்காங்க.
இங்க வந்துச்சான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கம்மி தான் நான் சொல்லுவேன். ஓகே, நல்லா இருந்ததை தவிர்த்து கண்டிப்பா வந்துட்டு ஃபில் ஃபில் பண்ணலைங்கிறத நான் இந்த இடத்துல தெரிவிச்சே ஆக வேண்டும்.
ஜனார்தனா கிருஷ்ணா ராதிகாபதே.
எது நல்லதோ எது சரியோ அதை மட்டும்தான் சொல்லுவேன். என் மனசுக்கு எது சரின்னு பட்டதோ அதை மட்டும்தான் பேசுவேன், அதைத்தான் நான் பேசுவேன். <laughs>
பியூட்டிஃபுல்
ஸோ என்னுடைய கருத்துப்படி எனக்கு சில கரெக்ஷன் இந்த சுற்றுல இருந்தது. ஸோ அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்.
எனர்ஜெட்டிக் பெர்ஃபார்மன்ஸ் இருந்தது.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. குறிப்பாக பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு முன்னக்கூட்டியாக தெரிய வரும். பொதுவாக இது பெரியார் மண்ணா அல்லது பெரியாழ்வார் மண்ணா அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இது பெரியார் மண்ணும் தான், பெரியாழ்வார் மண்ணும் தான். எந்த ஒரு பூமியிலும் இல்லாத அளவிற்கு தனி சிறப்புகளை பெற்ற பல இலக்கியங்களை கொடுத்த, அதுவும் தெய்வீக இலக்கியங்களை கொடுத்த மண் இந்த தமிழ் மண். ஸோ இந்த மண்ணுல தமிழ் கடவுள் முருகனாக இருக்கட்டும், சிவபெருமானாக இருக்கட்டும், இல்ல வேறு எந்த ஒரு கடவுளினுடைய வரலாறாக இருக்கட்டும், கதையாக இருக்கட்டும், அவ்வளோ அற்புதமா கேட்பாங்க. இப்ப இதிகாசத்தை வச்சு எத்தனையோ சீரியல் வருது, எத்தனையோ மூவிஸ் வருது. எல்லா மூவிக்கும் எல்லா சீரியலுக்குமே இன்று வரை வரவேற்பு இருக்கிறது. எதற்காக என்றால் அதுதான் அந்த ஆன்மீகத்தினுடைய ஈர்ப்பு. பிற மதத்தவர்கள் கூட இந்து மத கடவுள்களினுடைய வேடம் போட்டு அந்த ஆடக்கூடிய அந்த டான்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு, அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் பார்க்கறதுக்கு, அவங்க கடவுள் பக்தியினுடைய அந்த உணர்வுகளை பார்ப்பதற்கு எல்லாருக்குமே பிடிக்கும். சின்ன வயசுல பல வீட்டுல பாத்தீங்கன்னா அம்மன் படங்கள்லாம் ஓடுது அப்படின்னா ரொம்ப விரும்பி பார்ப்பார்கள். பல பேரை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்திருப்போம். காரணம் என்னவென்றால் கண்டென்ட், ஆன்மீகம் என்கின்ற கண்டென்ட். ஸோ அந்த ஆன்மீக கண்டென்ட்டை இன்னைக்கு நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. எப்படி டான்ஸ் ஷோல யூஸ் பண்றாங்க, சிங்கிங் ஷோல யூஸ் பண்றாங்க. ஸோ இந்த singlepasanga வந்துட்டு எல்லாமே கலந்து இருக்கு இல்லையா? ஸோ இந்த இடத்துல இதை பயன்படுத்தும் போது டான்ஸா பர்ஃபார்மன்ஸா வந்து பட்டையை கிளப்பிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் எதிர்பார்த்த அளவிற்கு இல்லைன்னு தான் சொல்லணும்.
உண்மையிலேயே மேக்கப் சென்ஸ் பல பேருக்கு செட்டே ஆகலை.
கிருஷ்ணா கோபிகாபதே.
இன்னைக்கு நிறைய பேருடைய மேக்கப் சென்ஸ் சுத்தமா நல்லாவே இல்லை. யாருடைய மேக்கப் சென்ஸ்ல நல்லா இல்லைன்னு நான் வந்து சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை. ஏன் அப்படின்னா இது வந்துட்டு ஒரு ஆன்மீக சுற்று இல்லையா, இவங்களுக்கு சரியில்லை அப்படின்னா அது ஒரு தெய்வத்தை சம்மந்தப்பட்டு போயிடும். அதனால நான் அதை இந்த இடத்துல பதிவிடாம போறது சிறப்பு அப்படிங்கிறதுக்காக, பேச்சினுடைய நாகரிகத்திற்காக நான் அதை வந்து தவிர்க்கிறேன். அந்த கடவுளை அக்யூரேட்டா காட்ட வேண்டியதே மேக்கப் தான். அது அங்க நிறைய பேருக்கு இல்லைன்னு சொல்லலாம். சரிங்களா? ராவணனுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ராவணனுடைய அந்த கெட்டப்ல ரொம்ப சூப்பரா இருந்தது. பர்ஃபார்மன்ஸ் நீங்க அவன் சொல்லி கொடுத்ததை அவன் பக்காவா பண்ணான். Not only Ravana, எல்லாருமே எல்லாருமே நீங்க சொல்லி கொடுத்தது மாதிரி தான் சூப்பரா பண்ணியிருந்தாங்க. எந்த இடத்துலையும் பிசுறு தட்டாம பிரம்மாண்டமா தான் பண்ணியிருக்காங்க, நல்லா தான் பண்ணியிருக்காங்க. பட் நீங்க அதாவது ஜீ தமிழ் பர்ஃபார்மன்ஸை இன்னும் பெட்டரா பண்ணியிருக்கலாம். நிறைய வந்துட்டு ப்ராப்பர்ட்டிலாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க. நெத்தியிலிருந்து சிவபெருமானுக்கு தீ வர மாதிரிலாம் நீங்க உபயோகப்படுத்திருக்கீங்க. கங்க்ராச்சுலேஷன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூளத்துல இருந்தெல்லாம் தீப்பொறி வருது, வேலையில வந்தெல்லாம் நிறைய பண்ணியிருக்கீங்க. எவ்வளோ பெரிய மயிலை வந்துட்டு செஞ்சு ஸ்டேஜ் நடுவில் உட்கார வச்சு அதுக்கு மேல முருகப்பெருமான, அதாவது நம்ம தமிழரசனை நிக்க விட்டு ஆசீர்வாதம் பண்ணலாம் வச்சிருக்கீங்க. எனக்கு ஓகே தான். ஆனா முழுமை பெறவில்லை. எப்படி முழுமை பெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகளை வச்சு ஒரு சுற்று வருது. அதாவது ஒன்றும் கண்ணு தெரியாத, வாய் பேச முடியாத, காது கேட்காத, கை கால் இயலாத இவர்களை மையுறுத்தி நிறைய தமிழ் சினிமாக்களில் படங்கள் வந்திருக்கின்றன, பாடல்கள் இருக்கின்றன. அவங்களை நினைவு கூறும் பட்சத்துல நீங்க ஒரு செட் அமைச்சு நடிக்க வைக்கிறீங்க அப்படின்னா இரக்கம் வரணும், கண்ணீர் வரணும். அதுதான் கான்செப்ட். இப்போ வந்துட்டு அம்மாவினுடைய அன்பை மையுறுத்தி ஒரு சுற்று நடத்துறீங்கன்னா கண்ணீர் வரணும், அந்த தாய் பாசம் வரணும், அந்த ஏக்கம் வரணும். அதுபோல நீங்க வந்து பக்தி சுற்று நடத்துறீங்க அப்படின்னா அங்கங்க அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆகணும், வேர்த்து விறுவிறுக்கணும். பல பேர் இது சேனலுங்கிறதே மறந்துடணும், கடவுளா ஒரு கோவிலா அப்படிங்கிற மாதிரியான கான்செப்டுக்கு போயிடணும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நான் சின்ன வயசுல மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துல ஒரு காம்படிஷன் நடந்துச்சு. அந்த காம்படிஷன்ல நிறைய போட்டிகள் வச்சாங்க. சரிங்களா? அந்த காம்படிஷன்ல போட்டோஸை வச்சே வந்துட்டு ஒரு காம்படிஷன் இருந்தது. எப்படின்னா ஒரு கண்டென்ட் கொடுத்துருவாங்க, அவங்க போயிட்டு அந்த கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரியான போட்டோஸை வந்துட்டு கிளிக் பண்ணிட்டு வரணும். ஸோ அதை பெட்டரா பார்ப்பாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிற பட்சத்துல அதை வச்சு மார்க் போட்டு அதுல ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் எல்லாம் கொடுத்தாங்க. நான் நினைச்சேன் கண்டென்ட் கொடுக்குறாங்க, அதை எடுத்து எப்படி அதை வச்சு போட்டோ எடுத்துட்டு வருவாங்கன்னு எனக்கு ஃபர்ஸ்ட் தெரியல. Because எனக்கும் அந்த துறைக்கு சம்மந்தம் இல்லை இல்லையா? அதற்கு பிறகு அதற்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எப்படி இவங்க சூஸ் பண்றாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதற்கு நடுவராக வந்திருந்தவர் அந்த துறை சார்ந்த ஒரு நிபுணர். அவர் என்ன சொன்னார்னா, பொதுவாக ஒரு போட்டோ கலைஞனுக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு உணவை அவன் போட்டோ எடுத்து அதை அவன் போஸ்ட் போடுறான்னா அந்த போட்டோ பார்க்கும் போதே நாக்கு ஊறணும், அதை திங்கணும் போல தோணணும். அப்படி எடுக்கிறவன் தான் ஒரு சிறந்த கலைஞன். அதே மாதிரி ஒரு துக்க நிகழ்வை மையுறுத்தி ஒரு போட்டோ எடுக்கிறான்னா அந்த போட்டோவை பார்த்ததுமே கண்ணீர் வந்துடணும். அதே மாதிரி ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு புகைப்படம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடணும். ஆமா, இந்த போட்டோ என்ன உணர்த்துது, இந்த கான்செப்ட் என்ன உணர்த்துது அப்படிங்கிறத நம்ம பக்கத்துல கேட்கக்கூடாது, நம்மளே அந்த போட்டோ பார்த்ததும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கலாம் சொல்லி தந்தார். அதற்கு பிறகு நானே உணர்ந்து கொண்டேன், கலை என்றால் அதுதான். நீங்க பாட்டு பாடுறீங்களா, அந்த பாட்டினுடைய அழகு, அழுத்தம், அந்த பாட்டு போகக்கூடிய விதம் தன்னாலேயே கண்ணீர் வர வைக்கும். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
கற்பூர பொம்மை ஒன்று பாட்டெல்லாம் வந்துட்டு அதற்கேற்ற சுதியோட லயத்தோட பாடும்போது நம்மளே அறியாமலே கண்ணீர் வந்துடும். பார்த்துருக்கீங்களே, அம்மா சாங்ஸுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, அப்படிதானே? அதே மாதிரியே பக்தி பாடல்கள் பாடும் பொழுது நமக்குள்ளேயே வந்துட்டு சில பேர் அங்க சாமிலாம் ஆடுவாங்க. எதற்காகனா அந்த பூரிப்பு மனசுக்குள்ள இருந்து அது வெளி வரணும். அந்த உயிரோட்டமான அந்த நடிப்பு, அந்த உயிரோட்டமான அந்த பாடல் வரிகள், அதை வந்துட்டு மக்களை ஈர்க்கணும். இங்க எதுவுமே அப்படி பண்ண மாதிரி தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க எதற்காக வந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு ஷர்ட் கொடுத்துருக்கீங்க? பொதுவாக கடவுளை நம்ம பார்க்கும்போது நிறைய நகை போட்டிருப்பாங்க. இப்ப சிவபெருமானாக இருக்கிறாருங்கிற பட்சத்துல தண்டைகள், காலில் தண்டைகள் போட்டிருப்பாரு, உடல்ல பாத்தீங்கன்னா விபூதி பூசி இருப்பாரு. அதெல்லாம் வந்துட்டு ஒரு நேச்சுரல், சரிங்களா? இந்த இடத்துல நீங்க ராகவை சூஸ் பண்றீங்க, அவன் வந்துட்டு நல்லா ஃபேட்டா இருக்காங்கிற பட்சத்துல நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு அந்த சிக்ஸ் பேக் வர வைக்கிற மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை கொடுத்துருக்கீங்க. அன்கம்ஃபர்டபுளா இருந்தது, அது எங்களுக்கு பிடிக்கவே இல்லை. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஏன் வந்துட்டு சிக்ஸ் பேக்காவோட தான் சிவபெருமான் இருக்கணுமா? நார்மலாவே அந்த வெற்றுடலே நீங்க கொடுத்த அந்த விபூதியை பூசி வச்சாலே ஆட்டோமேட்டிக்காகவே பக்தி வரும், சரிங்களா? நீங்க வந்துட்டு என்ன செய்றீங்கன்னா ஒரு கட்டமைப்பை உருவாக்குறீங்க. அதே மாதிரி தான் ஒரு கோவில்ல சம்பவம் நடந்துச்சு இல்லையா, முருகப்பெருமான் அழகா இல்ல டயட் முருகனா அப்படி இப்படின்னு கேள்வி கேட்டு இன்னைக்கு அது அழகான ஒரு தோற்றமாக வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. அதையும் பார்த்துட்டு ஒருத்தன் வந்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்றான், இது கூட பர்ஃபெக்டா இல்ல, இதை பார்க்க அம்மன் முகம் மாதிரி இருக்கு அப்படின்னு கூட சொன்னாங்க. சோ கடவுளினுடைய முகத்திலேயே குறை கண்டுபிடிக்கிற மனிதர்கள் இருக்கத்தான் செய்றாங்க இந்த உலகத்துல. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்ஃபில்லா பெட்டரா மத்தவங்க கேள்வி கேட்காத மாதிரி நம்ம பண்ணி விட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு எனக்கு பிடிக்கல, நம்ம முதல் பர்ஃபெக்டா பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான், சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் மேக்கப் சென்ஸா இருக்கட்டும், ப்ராப்பர்ட்டி ப்ராப்பரா யூஸ் பண்ற விஷயத்துல, கண்டென்ட் கொடுத்த விஷயத்துல எல்லாத்துலயுமே டோட்டல் ஃபிளாப்னு நான் சொல்லுவேன். ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா கருப்பசாமி கெட்டப். தங்கப்பாண்டி ரொம்ப அற்புதமா பண்ணியிருந்தான்.
பழைய கம்பு சினுங்குதையா நடுசாம நேரத்துல,
உண்மையிலேயே அவன் அப்படி வரும்பொழுது அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் பார்க்க
இசையத்தா முறுக்கிக்கிட்டே சாட்டையத்தா சுழட்டிக்கிட்டே,
சூப்பரா இருந்தது. அவன் ஃபேஸ் கெட்டப்புக்கு ஆப்டா பொருந்தியது.
வான பூமி இடி முழங்க ஊரு சனமெல்லாம் கத்தி கலங்க.
யார் சூஸ் பண்ணாங்கன்னு தெரியல, சூப்பரா சூஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க. தங்கப்பாண்டிக்கு அந்த கெட்டப் சூப்பரா பொருந்தியது. அவன் நல்லாவே பர்ஃபார்மும் பண்ணான். அவனுடைய அந்த பாட்டு வந்துட்டு கொஞ்சம் நல்லாவே இருந்தது, சரிங்களா? இந்த பாட்டு நல்லா இருக்கு. ஆனா அங்க இடி முழங்குது பாட்டு இருந்திருந்தா வேற லெவல்ல இருந்திருக்கும். அவனுடைய ரியாக்ஷனுக்கு அங்கே அப்படின்னு அந்த ஒரு வரும் தெரியுமா, அந்த வாய்ஸ் இடையில வர்றது, அதெல்லாம் வேற லெவல்ல இருந்திருக்கும். ஓகே, இந்த பாட்டு ஃபில்ஃபில்லா இருந்தாலும் பெட்டரா இருந்திருக்கும் அங்க இடி முழங்குது, சரிங்களா? அந்த பாட்டு நீங்க கொடுத்துருக்கலாங்கிறது என்னுடைய கருத்து, சரிங்களா? அது போக அடுத்த கட்டமா வந்துட்டு ராவணனை பத்தி நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. ரொம்ப சூப்பரான ஒரு பர்ஃபார்மர், நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க்கர் கூட, நல்லா பண்ணான். ஆனா என்ன அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கலாம். அவனுடைய கான்செப்டே எனக்கு புரியவே இல்லை, அவனுடைய கான்செப்டே உட்காரல, சரிங்களா? அவனுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டரா நீங்க கொடுத்துருக்கலாம்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ராமன் சீதை, இதற்கு இடையில ravanan வந்துட்டு சீதையை கடத்திட்டு போற அந்த கதைகள்லாம் பார்க்கும்போது நமக்கே புரியும். அது வந்துட்டு ஒரு சென்சிட்டிவான ஒரு டாபிக். அதை பேசுறதுக்கும் அதை வந்துட்டு காட்சி பதிப்பதற்கும் ரொம்ப வந்துட்டு நம்ம பயப்படணும். ஏன்னா பல மக்கள் வந்துட்டு விரும்பக்கூடிய ஒரு கடவுள், அப்படிதானே? அந்த கடவுளை பற்றிய ஒரு கதையை நீங்க சொல்ல போறீங்க. அதுவும் இந்த இடத்துல சீதையா வந்துட்டு ராமனினுடைய மனைவி வந்துட்டு இடம்பெறாங்க. ஸோ ஒரு தெய்வீக தன்மையுடைய ஒரு பெண்ணை பற்றிய ஒரு கதை அப்படிங்கிற ஒரு பார்வையில போகும்போது அதற்கான ஒரு கான்செப்ட் எல்லாம் இருக்கு. கொஞ்சம் ஒரு நாகரிகம், நன்னடத்தை இதெல்லாம் வேணும். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம அண்ணன் ராவணனுக்கு வந்துட்டு கெட்டப்லாம் சூப்பரா இருந்தது. பட் கான்செப்டை இன்னும் கொஞ்சம் பெட்டரா நீங்க கொடுத்துருக்கலாம். அவன் நல்லா தான் பண்ணான், நீங்க கொடுத்துருக்கலாங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ராகவேந்திரா பத்தி நான் ஆல்ரெடி நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், சரிங்களா? ஆனா அதுல எனக்கு ஒரு கரெக்ஷன் இருக்கு. ராகவேந்திரா வந்துட்டு இந்த ருத்ர தாண்டவம் ஆடுவார்கள் இல்லையா? ஆக்சுவலி தக்ஷனினுடைய மகளாக தாக்ஷாயணியாக வந்துட்டு பார்வதி தேவி வந்துட்டு பிறக்கிறாங்க, சரிங்களா? தன்னுடைய கணவனை அழைக்காம மத்த எல்லாரையும் அழைச்சு முக்கியமான யாகம் பண்ணும்போது அதை பார்த்துட்டு வர போகும்போது சிவபெருமான் தடுக்கிறாரு. சிவபெருமான் தடுத்தும் சக்தி போறாங்க, போயிட்டு நீதி கேட்கறாங்க. ஆனா யாருமே வந்துட்டு அந்த இடத்துல அவங்களுக்கு தகுந்த நீதி சொல்லல, அவமானப்படுத்தப்படுறாங்க. அவமானத்தை தாங்கிக் கொள்ள முடியாத பார்வதி தேவி ஓடி போய் அந்த அக்னிகுண்டத்திலே விழுந்துட்டாங்க. விழும் பொழுது சிவபெருமான் இதை உணர்ந்து ஓடி வந்து சிவபெருமான் ருத்ர தாண்டவம் ஆடுவாரு. தாட்சாயினி எரிந்து கொண்டிருந்த உடலை எடுத்து தனது கையில் வைத்துக் கொண்டே ருத்ர தாண்டவம் ஆடுவாங்க, அப்படித்தானே? அப்படி ஆடும் பொழுது அம்மனினுடைய பாகங்கள் பூலோகம் முழுவதும் விழுந்தது. அதெல்லாம் வந்துட்டு புண்ணிய தலங்கள் அப்படிலாம் சொல்லப்படும். அந்த கதைகள் எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு எனக்கு தெரியல. பட் இது ஆன்மீகம் படித்தவர்களுக்கு தெரியும். அது போலதான் வந்துட்டு ஆகுமே தவிர இவங்க ரிட்டர்ன் வந்துட்டு சிவபெருமானுக்கு இவங்களுக்கு ஒரு ஃபைட் சீன் வந்து சிவபெருமான் வந்துட்டு நெத்தியிலிருந்து நெருப்ப விட்டு சக்தியை வந்துட்டு எரிச்சு சாம்பலாக்குற கதையெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இது பிழைதான். இது சரியான வரலாறு இல்லை என்னை பொறுத்தவரை. உங்களுக்கு தெரிந்தால் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, சரிங்களா? ஏன்னா நான் கூட தெரியாம இருக்கலாம். இல்லை என்றால் உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு புத்தகத்தை எனக்கு ரெஃபர் பண்ணுங்க, நான் படிச்சுட்டு நான் அதையும் வந்துட்டு வெளியிடுறேன். அதற்கு பிறகு வந்து பார்க்கும் பொழுது
வேலனும் நானே, வேடனும் நானே. உன் காதலை அறிய ஒரு சின்ன விளையாட்டு.
தமிழரசன முருகப்பெருமானா நீங்க கெட்டப்ல போட்டிருக்கீங்க.
நறுமுகையே நறுமுகையே நீ ஒரு நாழிகை.
தேவையில்லாத சினிமா பாடல்களை எல்லாம் நீங்க வைப்பதற்கு பதிலா முருகனுக்கான பல பாடல்கள் இருக்கே, அதையெல்லாம் நீங்க வச்சிருக்கலாமே. இது வந்துட்டு தமிழரசனுக்கு மட்டும் இல்லை, எல்லா பார்ட்டிசிபேட்டருக்குமே இதுதான் என்னுடைய கேள்வியும் கூட. ஏன் நீங்க வந்துட்டு தேவையில்லாத சினிமா பாடல்களை வந்துட்டு தெய்வங்களுக்கு கொடுக்குறீங்க? அவங்களுக்காக எழுதப்பட்ட பல சினிமா பாடல்கள் கூட இருக்கே, அதை நீங்க பதிவிடலாமே. கதாநாயகன் கதாநாயகி டான்ஸ் ஆடின படப்பாட்டெல்லாம் போட்டு தெய்வங்களை ஆட வைக்கணும்னு அவசியம் இல்லையே. ஸோ என்னுடைய கருத்துப்படி ஃபுல்ஃபில்லாவே அமையலை. அது என்னன்னே தெரியல, யார் வந்துட்டு ஸ்கிரிப்ட் ரைட் பண்ணாங்கன்னு தெரியல. எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி அனுமார் கெட்டப்பு அவங்க ரொம்ப நல்லாவே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. நான் அதற்காக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க மேலே குதிச்சது, அங்கே இங்கே உருண்டது, இங்கே ஓடினது, உண்மையிலேயே ஹேண்ட்ஸ் ஆஃப் you. Okay, ரொம்ப நல்லா இருந்தது, சரிங்களா? உங்களுடைய முயற்சியால் நீங்க ஃபுல்ஃபில்லாக தான் தெரிஞ்சிங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் பெட்டரான பாடல்களை கொடுத்துருக்கலாம், அதற்கேற்ற டான்ஸை கொடுத்துருக்கலாம், அதற்கேற்ற செட் ப்ராப்பர்ட்டி கொடுத்துருக்கலாம், கொஞ்சம் வித்தியாசமா பண்ணியிருக்கலாம். ஏதோ மாதிரி பண்ணிட்டீங்க, பக்தி சுற்று மாதிரியே இல்லை, அந்த கூஸ் பம்ப்ஸே வரல. எனக்கு பிடிச்ச அந்த ஒரு சீன் அப்படின்னா நம்ம திதியனுடைய பர்ஃபார்மன்ஸ் தான். அரக்கனா அட்டகாசம் பண்ணியிருந்தான்.
அந்த அம்மாவையும் நான் தப்பா சொல்ல மாட்டேன், நல்லாவே பண்ணியிருந்தாங்க, சூப்பரா பண்ணியிருந்தாங்க, நல்லா அழகா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அந்த குழந்தையை மீட்பதற்கு அந்த கடவுள் வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இன்னும் கொஞ்சம் பெட்டரா கொடுத்துருக்கலாம், நான் அப்படிதான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா பக்கத்துல போய் குழந்தைய போட்டு அந்த குழந்தைய அந்த அரக்கன் தூக்கும் போது சாமி கையை பிடிக்கிற மாதிரி இருந்தது. அப்படி இல்லை, டேய் அப்படிங்கிற ஒரு குரலை விட்டுக்கிட்டு அந்த கண்ணும் நாக்கும் அப்படி தெரிகிற மாதிரி ஆக்ரோஷ குணத்தோட ஓடி வந்து அப்படியே வந்துட்டு ஒரு அகங்காரத்தனமா ஒரு டான்ஸ் ஆடிட்டு அவனை வதம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு சாந்தி ஆகிற மாதிரி போய் அந்த குழந்தைய வந்துட்டு கையிலிருந்து எடுத்து அந்த தாய் இடத்தில் ஒப்படைக்கிற மாதிரி கொடுத்துருக்கலாம். அதற்கு வந்துட்டு நீங்க கொஞ்சம் ஒரு ஸ்டெப்ஸ், ஒரு ஏழு எட்டு ஸ்டெப் போட்டு அந்த ஸ்டெப்புக்கு மேல அந்த அம்மனை நீங்க வந்துட்டு நிப்பாட்டி வச்சிருக்கணும். அப்பனா தான் அவங்க அந்த டேன்னு குரல் கொடுத்துக்கிட்டு அப்படியே அவங்க நடந்து வரதுலயே அப்படி ஒரு மிரட்டல் கொடுத்து சூப்பரா இருந்திருக்கும். இப்படியெல்லாம் பர்ஃபார்மன்ஸை கொடுக்காம ஏதோ எதிர்ச்சியா அம்மனை கீழே நிக்க வச்சிருக்கீங்க, கிளைமேக்ஸ் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுட்டு காலடியிலே குழந்தைய போடுறாப்புல அப்படி தூக்கும் போது கையை பிடிக்கிற மாதிரி எல்லாம் பெட்டரா இல்லை, சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம்னா, திதியனை வந்துட்டு கேமராவுக்கு முன்னாடி போட்டுட்டு சூளத்துல இருந்து அந்த நெருப்பு வருது இல்லையா, அது வந்துட்டு திதியன் மேல விட்டு பொசுக்கிற மாதிரி தான் சீனு. நீங்க வந்துட்டு அது கேமராவுக்கு முன்னாடி வந்துட்டு அவனை வந்துட்டு விழ வச்சிருக்க கூடாது, அப்படியே பேக் சைட்ல விழ வச்சிருக்கணும். ஸோ திரும்பிக்கிட்டு நீ உங்களுடைய முழு உருவத்தை மட்டுமே கேமரால ஃபோக்கஸ் பண்ணியிருக்கணும். கேமராமேன் அதை தான் நீங்க ஃபோக்கஸ் பண்ணியிருக்கணும். எடிட்டிங்லையும் நீங்க அப்படிதான் பண்ணியிருக்கணும். அவனை தாண்டி நீங்க வந்துட்டு நெருப்பை விட்டிருந்தாலும் அவன் மீது விழுவது போல நீங்க கேமராவை வச்சிருக்கணும். அதற்கு பிறகு அந்த நெருப்பை அணையும் பொழுது திதியன் அந்த இடத்துல இல்லாம இருந்திருக்கணும். ஸோ இதையெல்லாம் நீங்க வந்து காட்டி கொஞ்சம் வித்தியாசமா கொடுத்துருக்கலாம். வதம் செய்யும் பொழுது ரத்தங்கள் எல்லாம் வடிஞ்சு விழணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அளவிற்கு பர்ஃபெக்டா சொல்லி வச்ச மாதிரி பண்ணல, சரிங்களா? இன்னைக்கு வரக்கூடிய பல சிங்கிங் ஷோஸ்ல பிரம்மாண்டமா பண்றாங்க. இதே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஜீ தமிழ்ல சரிகமாப்பாலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பக்தி சுற்றுலாம் அவ்வளோ அழகா இருக்கும். ஏன் வந்துட்டு இவங்க இப்படி சொதப்பிட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஓகே, எனிவே எங்களுடைய ஆசை இன்னொரு முறை நீங்க பக்தி சுற்று கொடுக்கணும். அதுல நாங்க சொன்ன அந்த கரெக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் எடிட் பண்ணிட்டு கொஞ்சம் பெட்டரா கொடுக்கலாம். எனக்கு தெரியும் குறை கூறுவது மிகவும் எளிது, பட் அதை பர்ஃபார்ம் பண்றது ரொம்ப சிரமம். எனக்கு தெரியும் தான் எழுதி பர்ஃபார்ம் பண்றதுலயே எவ்வளவு சிரமங்கள் இருக்கு. அவங்க வந்துட்டு மத்தவங்க எழுதி கொடுத்து அந்த கதையை உள்ள வந்துட்டு வாங்கிக்கிட்டு வேற லெவலுங்க. அது உண்மையிலே நான் வந்துட்டு திறமையை பாராட்டுவேன். நடித்த அனைத்து பர்ஃபார்மர் மேலேயும் எனக்கு மரியாதை இருக்கிறது. நீங்க உங்களுடைய பார்ட்டை கரெக்டாக தான் பண்ணீங்க. உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது மாதிரி நீங்க சரியா தான் பண்ணீங்க. எந்த இடத்துலையும் நீங்க மறக்கல, இடையில சிரிக்கல, திணறல, சூப்பரா பண்ணீங்க, சரிங்களா? ஃபேண்டாஸ்டிக். உங்களை நான் குறை சொல்லலை. நான் குறை சொல்வதெல்லாம் சேனலை தான். நீங்க தான் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக அவங்களுக்கு ஸ்கிரிப்ட் கொடுத்துருக்கணும். ப்ராப்பர்ட்டிஸ்லாம் நீங்க கொஞ்சம் பெட்டரா கொடுத்துருக்கணும். யூஸ் பண்ண வேண்டிய இடத்துல யூஸ் பண்ணணும். கேமரா வைக்கிற ஆங்கிள் இது எல்லாமே நீங்க சொதப்பிட்டீங்க. இந்த ஒரு எபிசோட் ரொம்ப சொதப்பிட்டீங்க. என்னுடைய கருத்து இது. உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.